எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது. அந்த ஆண்டவர் அன்றைக்கு வாக்கு கொடுத்தார். அந்த வாக்கு தத்தத்திற்கு ஏற்ப இன்றும் ஆண்டவர் என்னை கைவிடாமல் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, நான் அப்படி உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு அழுது புலம்பிக் கொண்டிருந்தேன். ஆனால் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்து என்னை தேற்றினார். இந்த வார்த்தை கொடுத்து எனக்கு ஒரு பலனை கொடுத்தார். போ, எழுந்து போ, எந்த மனிதனும் உன்னை எதிர்த்து நிற்க முடியாது. ஆனால் உண்மையில் நான் இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன், இன்றைக்கு நான் செய்கிற ஊழியங்கள், எத்தனையோ ஊர்களுக்கு செல்கிறேன், எத்தனையோ ஆலயங்களுக்கு சென்றேன். அநேக மக்களுக்கு என்னை ஆண்டவர் ஆசீர்வாதமாக மாற்றியிருக்கிறார். எனக்கு எதிரானவர்களை எல்லாம் ஆண்டவர் என் கால் மண் ஆக்கி இருக்கிறார். அந்த அளவுக்கு என் ஆண்டவர் என்னோடு இருந்தது போல. பிரியமான சகோதர சகோதரிகளே, பாதிக்கப்பட்டிருக்கீங்க, வேதனைப்பட்டிருக்கீங்க, அழுது இருக்கிறீங்க, உடமை இழந்திருக்கிறீங்க, கைவிடப்பட்டு இருக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். நீ எந்த இடத்துல நீ கைவிடப்பட்டாயோ, எந்த இடத்துல நீ புறக்கணிக்கப்பட்டாயோ, எந்த இடத்துல நீ வேதனைப்பட்டாயோ, அதே இடத்துல நான் உன்னை உயர்த்துவேன் என்று உங்களை பார்த்து ஆண்டவர் ஒரு வாக்கை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இரண்டாவது, அந்த யோசுவாவுக்கு ஆண்டவர் வார்த்தையை குறிப்பிடுகிறார். மோசேயோட நான் இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். பாருங்க, நான் உன்னோடு இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நாம் பிடித்தவர்களுக்கு அன்பு செய்கிறோம், பிடித்தவர்களுக்கு நிறைய வச்சு வாங்கி கொடுக்கிறோம், பிடித்தவர்களுக்கு கடன் வாங்கி கூட உதவி செய்கிறோம், அவர்களுக்கு வேலைக்கு உதவி செய்கிறோம், படிப்புக்கு உதவி செய்கிறோம், திருமணத்துக்கு உதவி செய்கிறோம், நோயோடு இருக்கும் போது உதவி செய்கிறோம். எத்தனையோ உதவிகள் செஞ்சீங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு உங்க விட்டு போயிருக்கலாம், அவங்க உன்னை தூக்கி எறிந்து போயிருக்கலாம், அவங்கெல்லாம் ஒரு கூட்டமா இருக்கலாம், உங்களை தனிமைப்படுத்தி இருக்கலாம், உங்களை காயப்படுத்தி இருக்கலாம், உங்களை வேதனைப்படுத்தி இருக்கலாம், உங்களை அழ வைத்திருக்கலாம். நாங்கெல்லாம் உன் பெருங்கூட்டமாக இருக்கிறோம், நீ தனிமையா இருக்கிறாயே என்று உங்களை பார்த்து ஏளனம் செய்திருக்கலாம் சகோதர சகோதரிகளே. ஆனால் அந்த ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். மோசேயோடு இருந்த நான் உன்னோடும் இருப்பேன் என்று அந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார்.
நான் மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன் என்று யோசுவாவுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், அந்த வார்த்தையானது இன்று அந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரி, இந்த வார்த்தையை உங்களுக்காக கொடுக்கிறார், உங்கள் குடும்பத்திற்காக கொடுக்கிறார், உங்கள் பிள்ளைகளுக்காக இந்த ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுத்து சொல்லுகிறார். மோசேயோடு இருந்த நான் உன்னோடு இருப்பேன் என்று அந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை என் வாழ்க்கையில நான் அனுபவித்திருக்கிறேன். ஒரு கட்டத்தில் நான் தனிமைப்படுத்தப்பட்டு கிடந்தேன். தாயை இழந்து ஒரு தனிமைப்படுத்தப்பட்டு இருந்தேன். எங்கு சென்றாலும் நமக்கு எதிரானவர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. ஆனால் அந்த எல்லா சூழலிலும் நான் அழுது புலம்பி தனிமையில கிடந்த போது ஆண்டவர் எனக்காக இந்த வார்த்தையை குறிப்பிட்டார். மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன் என்று ஆண்டவர் எனக்காக அந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, அவர் எனக்காக என் கூட இருந்து என்னை வழி நடத்துகிறார். நான் எங்க ஊழியத்துக்கு போனாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஆண்டவரே என் கூட வாங்க, எல்லாம் காரியம் நடக்கும். எங்க வீட்டை விட்டு நான் கிளம்பினாலும் நான் ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், என் கூட வாங்க, என்ன வழி நடத்துங்க, நீங்க இருக்கிறதுனால எந்த காரியமும் எனக்கு தோல்வி அடையாது. நீங்க இருக்கிற காரியம் ஆண்டவர் எனக்காக வெற்றி அடைய செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, அவர் இன்று உங்களுக்கு இந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார், நான் உன்னோடு இருப்பேன் என்று. ஹல்லேலூயா. ஒரு கட்டத்திலே என்னுடைய தகப்பனார் 6 வருடங்களாக என்கிட்ட பேசல. ரொம்ப நான் நேசித்த ஒரு தகப்பனார் என்னை பத்தி சரியா புரிஞ்சுக்கிடல. நானும் பேச முயற்சி பண்ணி ரொம்ப திட்டு வாங்கியிருக்கேன். நான் நினைச்சேன் என்னை விட்டு போயிட்டாங்களேன்னு நான் ரொம்ப கவலைப்பட்டிருக்கிறேன். நான் அமைதியா இருந்தா கூட நிறைய பிரச்சனைக்கு வந்தாங்க. ஆனால் என் கூட இருந்தது யாரும் பாத்தீங்கன்னா என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என் கூட இருந்தார். அவர் இருந்து எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்தார், நான் உன் கூட இருக்கிறேன், நீ அமைதியா இரு, எல்லா காரியத்தை நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என்று நான் ஆண்டவர் எனக்கு முன்னாடி சென்று எல்லா காரியத்தையும் எனக்காக ஒழுங்கு செய்தார். அவர் பேசினார், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு பாருங்க, உங்க குடும்பம் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், உங்க உறவினர் தூக்கி எறிந்திருக்கலாம், எத்தனையோ காரியத்தை நீங்க செய்து அவமானப்பட்டிருக்கலாம், எத்தனையோ உடைமைகளை இழந்து மற்றவங்களுக்கு உதவி செய்திருக்கலாம், உங்க அன்பை புரிந்து கொள்ளாம உங்க பேரை கெடுத்திருக்கலாம், எல்லாம் உங்களை விட்டு போயிருப்பாங்க. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்ற அந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். நீங்க இழந்த துன்ப, இழந்த அந்த அவமானத்தை எல்லாம், இழந்த எல்லாத்தையும் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை திருப்பி கொடுக்கிறார். புறக்கணிக்கப்பட்ட இடத்துல உங்கள் தலையை உயர்த்துகிறார். அவமானப்பட்ட இடத்திலே உங்கள் பெயரை உயர்த்துகிறார். தூக்கி எறியப்பட்ட இடத்திலே உங்களை கட்டடத்தின் மூலை கல்லாக்குகிறார். நீங்கள் இனி உங்களை விட்டு பிரிந்து போனவர்கள் கூட ஆண்டவர் திரும்ப உங்களை அந்த இடத்துல உயர்த்துவார். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், மோசேயோடு இருந்தது போல. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களோடு இருப்பேன் என்று அந்த வார்த்தையை குறிப்பிட்டு உங்களை பலத்தினாலும் ஆசீர்வாதத்திலும் நிரப்பி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, எப்போது ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று நான் உணர்ந்து கொண்டேனோ, எனக்கு நிறைய ஆசீர்வாதத்தை கொடுக்க ஆரம்பிச்சாரு. நான் ஒரு தாழ்மையோடு நான் சொல்றேன், இன்றைக்கு நிறைய ஆண்டவர் என்னை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். என் கூட ஆண்டவர் இருக்கிறார் என்று நான் அதிகமாக நான் உணர்கிறேன். கடந்த 2 வருடங்களாக திண்டுக்கல்லில் உள்ள லைஃப் சென்டரிலே எனக்கு ஒரு நல்ல பயிற்சியை, ஊழிய பயிற்சியை ஆண்டவர் எனக்காக கொடுத்தார். இரண்டாவது பார்க்கும்போது திருச்சியில் உள்ள சென்பால் குருத்துவ கல்லூரியிலே நான் இறையியல் படித்துக் கொண்டிருக்கிறேன் ஆன்லைன் மூலமாக. அடுத்து பார்க்கும்போது எத்தனையோ ஆலயத்திலே ஆண்டவர் என்னை நிற்க வைத்து மக்களுக்கு இறை வார்த்தை போதிக்கக்கூடிய அந்த ஒரு தாளந்தை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் என்னுடைய முயற்சிகளினால் அல்ல, என்னுடைய உழைப்பினால் அல்ல, ஆண்டவர் என்னோடு இருக்கிறதுனால் எல்லா காரியத்தையும் என்ன செய்கிறார், ஆண்டவர் என்னை வழி நடத்தி கொண்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற பிரியமான சகோதரியே, உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் என்று வார்த்தையை கொடுக்கிறார். இந்த மாதத்திலே முதல் வாரத்திலே ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். நான் உன்னோடு இருப்பேன் என்று அந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது பிரியமான சகோதர சகோதரிகளே, உன்னை கை நெகிழ மாட்டேன், கைவிடவும் மாட்டேன் என்ற வார்த்தையை குறிப்பிடுகிறார். உங்களை கைவிட மாட்டேன் என்று அந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். பாருங்க, யார் இந்த வார்த்தையை சொல்ல முடியும்? யார் நமக்காக இந்த வார்த்தையை நான் சொல்ல முடியும் பாருங்க. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கைவிடவே மாட்டேன் என்று அந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது கூட பிறந்தது எல்லாம் கைவிட்டு விட்டார்கள். அவரை குழியிலே தள்ளினார்கள். அவரை 20 வெள்ளிக்காசுக்காக விற்று போட்டார்கள். அவர் எகிப்திய சிறையிலே பல ஆண்டுகள் அடிமையாக இருந்தார்கள்.
ஆனால் யோசேப்பு கவலை கொள்ளவே இல்லை. ஒரு நாள் ஆண்டவர் என்னுடைய தலையை உயர்த்துவார் என்று நம்பிக்கையோட காத்து கொண்டிருந்தார். அந்த நாட்களிலே பார்க்கும்போது எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலை. பார்வோன் அரண்மனையில் கூட அந்த பார்வோன் அந்த அரண்மனையிலே அந்த ஒரு அவருடைய மனைவி கூட தவறாக அழைக்கும் போது கூட உண்மையாக இருக்கிறார். ஆனால் அப்போதும் பொய்யான குற்றச்சாட்டின் மூலமாக சிறைச்சாலையிலே தள்ளப்பட்டு மிகவும் ஒரு கொடிய வேதனையிலே வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் ஒரு நாள் வந்தது, ஒரு நாள் வந்தது சகோதர சகோதரிகளே, அந்த எந்த இடத்திலே அதனுடைய கூட பிறந்தவர்களெல்லாம் தூக்கி எறிந்தார்களோ அந்த அரசனுக்கு முன்னாடி சென்று அந்த அரசன் தன்னுடைய மோதிரத்தை கழட்டி இவருக்கு கொடுத்து, உன்னுடைய அனுமதி இல்லாம இந்த தேசத்துல ஒன்றும் நடக்காது என்று அந்த தேசத்துக்கே அதிகாரியாய் ஆக்கியது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரி, உங்களுக்கும் ஆண்டவர் வார்த்தை கொடுக்கிறார். நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று வார்த்தையை குறிப்பிடுகிறார். எந்த இடத்துல யோசேப்பு அவமானப்பட்டு கிடந்தாரோ, எந்த இடத்துல யோசேப்பு கைவிடப்பட்டு கிடந்தாரோ, அதே சகோதரர்களாம் யோசேப்பு காலிலே வந்து விழுந்து அவர் எங்களை மன்னித்து விடு என்று கதறிய போது கூட ஆண்டவர் யோசேப்பை பார்த்து நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று வார்த்தையை கொடுத்தது போல, பிரியமானவர்களே, எத்தனையோர் கைவிடப்பட்ட சூழ்நிலை, எத்தனையோர் தூக்கி எறியப்பட்ட சூழ்நிலை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். யாரோ ஒருவர் என்னை கைவிட்டு விட்டார்களே என்று புலம்பி இருக்கலாம். அவங்களுக்காக நான் எதையெல்லாம் செய்து கொடுத்தேனே, அவங்களுக்காக நேரத்தை கொடுத்திருக்கிறேனே, அவர்களுக்காக பணத்தை கொடுத்திருக்கிறேனே, அவர்களுக்காக நான் ஆலோசனை கொடுத்திருக்கிறேனே, அவர்களுக்காக எங்க வீட்டிலே அழைத்து ஒரு ஆறுதல் கூறியிருக்கிறேன், என்னவெல்லாம் வாங்கி கொடுத்தேனே, ஆனால் என்னை கைவிட்டு விட்டார்களே, என்னை தனிமைப்படுத்தி விட்டார்களே என்று உள்ளத்திலே யாரோ ஒருவர் நினைக்கிறீங்க. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், யாரு கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு வாக்கை கொடுக்கிறார். உங்கள் வாலிப தம்பி தங்கச்சி, உங்களுக்கு ஆண்டவர் வார்த்தை கொடுக்கிறார். இந்த வாலிப நாட்களிலே யாரையோ நம்பி இருக்கலாம், அவர்கள் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருக்கலாம். ஆனால் உங்களை கைவிடப்பட்டு நீங்கள் தனிமைக்கு சென்று நான் இந்த உலகத்திலே ஏன் வாழ வேண்டும், நான் தற்கொலை செய்து கொண்டான் என்ன, அவர்கள் என்னை கைவிட்டார்கள் என்று நீங்கள் நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட உடைக்கப்பட்ட நெஞ்சங்களுக்கு அப்படி அழுது கொண்டு புலம்பிக் கொண்டு இருக்கிற சகோதர சகோதர, ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு பார்த்து ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். யார் உன்னை கைவிட்டாலும், யார் உன்னை தூக்கி எறிந்தாலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன் என்று ஆண்டவர் வார்த்தை கொடுப்புகிறார். ஹல்லேலூயா. பாருங்க, எப்படிப்பட்ட வார்த்தை அன்றைக்கு யோசுவாவுக்கு கொடுத்தது போல இன்று இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிற, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருவருக்கு உடைக்கப்பட்டவங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை குறிப்பிட்டு அவங்களை தேய்ச்சி கொண்டு அவங்களுக்கு மறுபடியுமாய் ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் எல்லாவற்றிற்கும் மேலாக நம் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். யாரெல்லாம் அவர் மீது நம்பிக்கை வைக்கிறீர்களோ அவர் நம்மை கைவிடவே மாட்டார். யார் கைவிட்டாலும் அவர் நம்மளை கைவிடாத தேவனாக இருக்கிறார். அவர் நம்மளை கைவிடாத தேவனாக இருக்கிறார். எத்தனையோ பேர் சொன்னாங்க, உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது, நீ ஒரு பிச்சைக்காரன் கூட என்னை பார்த்து கேட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மத்தியிலே கூட ஆண்டவர் என்னை கைவிடாமல் அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றி என்னை கைவிடாமல் பாதுகாத்து கொண்டது போல உங்களையும் என்ன செய்கிறார் ஆண்டவர்? கைவிடாமல் உங்களை அரவணைத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் அவரோடு இணைந்திருக்கும் போது, அவரோடு உறவாடும் போது, அவரோடு பேசும்போது, அவரோடு நடக்கும் போது அவர் என்றைக்கும் என்ன செய்ய மாட்டார்? கைவிடவே மாட்டேன் என்று அந்த வாக்குத்தத்தை கொடுக்கிறார். தொடக்க நூல் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். ஏனெனில் நான் உனக்கு வாக்களித்ததை நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிடவே மாட்டேன் என்ற வார்த்தையை குறிப்பிடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உனக்கு நான் என்னதெல்லாம் சொன்னனோ கண்டிப்பா அது நிறைவேறும். அந்த நிறைவேற வரைக்கும் நான் கைவிட மாட்டேன் என்று என்ன செய்கிறார் ஆண்டவர்? அந்த வார்த்தை குறிப்பிடுகிறார். 1 அரசர்கள் 6:13 வாசிக்கிறோம். இஸ்ரேல் மக்களிடையே குடியிருப்பேன், என் மக்களாய் இஸ்ரேலை நான் கைவிட மாட்டேன் என்று ஆண்டவர் வார்த்தை குறிப்பிடுகிறார். நான் உங்களிடையே குடியிருப்பேன் என்று அந்த வார்த்தை ஆண்டவர் குறிப்பிடுகிறார் அல்லவா? அந்த ஆண்டவர் உன் நம்ம மத்தியிலே குடியிருக்கிறார், நான் கைவிடவே மாட்டேன் என்று. எத்தனையோ ஆசிரியர்கள் என்னை திட்டியிருக்கிறாங்க, எத்தனையோ மாணவர்கள் என்னை இழிவா நினைச்சிருக்கிறாங்க. இவன் ஒன்றுக்கு ஆக மாட்டான், இவன் எதையும் செய்துக்கிட மாட்டான், நம்ம வாழ்க்கையில முன்னேறிடலாம், இப்படி என்ன பார்த்து பேசியிருக்கிறாங்க. நீ எதையும் செய்ய முடியாது, உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது, அப்படியெல்லாம் இந்த மனிதர்கள் என்னை கைவிட்டு போயிருக்கிறாங்க. படிக்கிற காலத்துல சரியா கூட என்ன பேச மாட்டாங்க, ஏன்னா இவனுக்கு படிப்பு வராது என்று. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் என்னை கைவிடாமல் ஆண்டவர் எனக்கு நல்ல ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார் என்றால் அது ஆண்டவருடைய இரக்கம் என் மேல் கடந்து வந்தது போல ஒவ்வொரு காரியத்திலும் சகோதர சகோதரியே, ஆண்டவர் உங்கள் மேல் இரக்கமாயிருந்து என்ன செய்வார்? உங்களை ஆசீர்வதிப்பார். இணைச்சட்டம் 31:6 வாசிக்கிறோம். உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்பவர், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்று வார்த்தை குறிப்பிடுகிறார். நம் கடவுளாகிய ஆண்டவரே நமக்கு முன் செல்வார். ஒருவேளை நீ பணத்தை நம்பி முன்னாடி செல்லலாம், ஒருவேளை உறவினர்களை நம்பி நீ சென்று கொண்டிருக்கலாம், யாரோ ஒருவர் உனக்கு இந்த காரியத்தை செய்வார்கள் என்று நீ நம்பி செல்லலாம். ஆனால் நீ எதிர்பார்ப்பது அவமானமும் வேதனை தான். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையிலே நீ ஆண்டவரை முன்னாடி வைத்து நீ செய்கிற காரியங்கள் அனைத்திலும் நீ வெற்றி பெறுவாய். ஈசாக்கு கூட அந்த கிணறு தோண்டும் போது முதல் இடத்திலே கூட அவர் எல்லாரும் அவரை விரட்டி விட்டார்கள். இரண்டாவது முறை கிணறு தோண்டும் போது கூட அங்கேயும் அவருக்கு எதிராக வந்தார்கள். மூன்றாவது இடத்திலே ரெகபோத் அந்த இடத்திலே அவர் கிணறு தோண்டும் போது நல்ல தண்ணீர் வந்தது. அவரை எதிர்த்தவர்களாம் அவரோடு ஐக்கியமாகி சமாதானமாகி அந்த இடத்திலே ஆண்டவர் ஈசாக்கை உயர்த்தி ஆசீர்வதித்தது போல ஈசாக்கை கைவிடாமல் பாதுகாத்து கொண்டு அந்த மக்கள் மத்தியிலே உயர்த்தியது போல ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேசுகிறார். உனக்கு முன்பாக நான் செல்வேன், தடைகளை உடைத்து செல்வேன் என்று வார்த்தை குறிப்பிடுகிறார். 1 குறிப்பேடு 28:20 வாசிக்கிறோம். திடங்கொள், உறுதியாயிரு, அஞ்சாதே, கலங்காதே, செயல்படு, கடவுளாகி ஆண்டவர் என் கடவுள் உன்னோடும் இருக்கிறார். ஆண்டவர் இல்லப்பணி அனைத்து நிறைவு பெறும் வரை அவர் உன்னை விட்டு விலகாமல் இருக்கிறார். பாருங்க, ஆண்டவர் வார்த்தையை குறிப்பிடுகிறார். நான் உன்னை விட்டு விலகாமல் இருக்கிறேன் என்ற வார்த்தையை குறிப்பிடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, அவர் விலகாத தெய்வம்தான். அவருடைய பிரசன்னம் என்னோடு இருக்கிறது, அவருடைய பிரசன்னத்தை நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்று தினந்தோறும் நாம் அறிக்கையிடுவேன். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், என்னோடு இருக்கிற அவருடைய பிரசன்னம் என்னது நம்மோடு தான் இருக்கிறது. குடும்பத்திலே ஒவ்வொரு காரியத்திலும் சொல்லணும், ஆண்டவரை முன்னாடி நிறுத்த அந்த காரியத்தை செய்யணும். ஆண்டவர் நம்மை விட்டு விலகாதவராக இருக்கிறார். நம்மை பெரிய ஒரு இனமாக ஆசீர்வதிக்க போகிறார். அப்படி நம்பும் போது என்ன செய்வார்? நம்மை கைவிடாத தேவனாக தான் என்ன செய்கிறாரு, இருக்கிறாரு. இணை சட்டம் 4ஆம் அதிகாரம் 30-31 வாசிக்கிறோம். ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவர் இரக்கமிகு இறைவன், அவர் உன்னை கைவிட மாட்டார், அழிக்கவும் மாட்டார். உங்கள் மூதாதையரோடு அவர் ஆணையிட்டு செய்த உடன்படிக்கையை மாற்றவும் மாட்டார். ஆண்டவர் நம் மீது அளவு கடந்த ஒரு இரக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த இரக்கம் என்பது மிகவும் ஒரு பெரிய இரக்கமாக இருக்கிறது. நம்மளை கைவிடாத தேவன் இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையிலே தொங்கும் போது கூட ஒரு கள்வன் தன்னுடைய தவறை உணரும் போது அவரை கூட மன்னிக்கிறார் அல்லவா? தன் கன்னத்திலே எச்சி துப்பியவர்களை கூட மன்னிக்கிற தெய்வம் அல்லவா? என அவர்கள் மீதும் இரக்கம் வைத்திருக்கிறார். ஒரு கட்டத்திலே பேதுரு ஆண்டவரை மறுதளித்தாலும் கூட அவர் மேல் இரக்கம் வைத்தார் அல்லவா? தோமையார் இயேசுவோடு 3 வருடங்கள் பயணம் செய்தாலும் உயிர் தெழுந்த பிற நம்பவில்லை. ஆனால் அந்த இயேசு கிறிஸ்து தோமாவை சந்தித்து, இதோ என் விலாவிலே உன் விரல்களை இடு என்று சொன்ன போது தோமையார் சொன்னார், என் ஆண்டவரே, என் தேவனே என்று ஜெபித்தார் அல்லவா? பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் ஏதோ நான் பிரிந்து சென்று விட்டேனே, அவரை விட்டு நான் விலகி சென்று விட்டேனே, அவரை மற்றவர்களை நம்பி நான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நான் விட்டு சென்று விட்டேனே, அப்படிப்பட்ட அந்த பேதுருவை தேடி வந்தவர், தோமையாரை தேடி வந்தவர், அந்த பவுலை தேடி வந்தவர் இன்று உங்களை தேடி வருகிறார். அவர் ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார், உன் கடவுளாய் ஆண்டவர் இரக்கமிகு இறைவன், அவர் உன்னை கைவிட மாட்டார் என்று என்ன செய்கிறார்? அந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். பாருங்க, நான் உன்னை கைவிட மாட்டேன் என்ற வார்த்தையை குறிப்பிடுகிறார். ஒரு கட்டத்துல நான் அந்த PhD படிச்சுட்டு வேலை கிடைக்கல. ஒரு 6 மாசமா நான் வீட்டுல இருந்தேன். உடனே எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் சொன்னாங்க, இவன் வேலைக்கு போக மாட்டான், வீட்டுலதான் கிடப்பான், இவ்வளவு தூரம் படிச்சு என்னத்துக்கு, ரொம்ப இழிவா பேசினாங்க. நான் 6 மாசம் வீட்டுல இருக்கிறேன், பல வார்த்தைகளை கேட்கிறேன். ஆனால் ஆண்டவர் என்ன செய்கிறார் பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் சொன்னார்களோ அவங்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு வேலையை கொடுத்தார். ஹல்லேலூயா. பாருங்க, என்னை கைவிடாத தேவன். உங்கள் வாழ்க்கையிலே யாரோ ஒருவர் உங்களை மட்டம் தட்டி இருக்கலாம், இனி கிடைக்காது, இனி நடக்காது, அது எப்படி நடக்கும், வாய்ப்பே இல்லையே. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால நிரப்பப்படும் என்று வார்த்தை கொடுக்கிறார். அதுதான் இணைச்சட்டம் 4ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். ஏசாயா 41:17 பார்க்கிறோம். ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன், இஸ்ரவேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிட மாட்டேன். நான் இஸ்ரவேலின் தேவன், இராணுவங்களின் தேவன், நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், கைவிட மாட்டேன். சிம்சோன் வாழ்க்கையிலே கடைசி கட்டத்திலே நிற்கிறார்.
அவர் ஆண்டவர் அவர் மேல் ஒரு அபிஷேகம் வைத்திருந்தார். ஆனால் அந்த நேரத்துல அவர் வந்து எல்லா தப்புகளையும் பண்ணிட்டார். ஆனா கடைசி ஜெபிக்கிறார், ஆண்டவரே என்னுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கிறார் பாருங்க. அந்நேரம் ஆண்டவர் இரக்கம் கொண்டு அந்த சிம்சோனுடைய ஜெபத்தை கேட்கிறார் பாருங்க. தான் உயிரோடு இருந்த நாட்களை விட தான் இறக்கும் போது பல பெலிஸ்தியர்களை எல்லாம் என்ன செஞ்சாரு, கொன்று குவித்தாராம். அப்பனா அப்படிப்பட்ட அந்த எவ்வளவுதான் பாவியாக இருந்தாலும் ஆண்டவரை நம்பி ஜெபிக்கும் போது அந்த சிம்சோனுக்கு பதில் கிடைச்சது போல, ஒருவேளை நீங்கள் காயப்பட்டிருக்கலாம், நான் பாவம் செஞ்சிட்டேன், என்னுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்பாரா, மத்தவங்க எல்லாம் முன்னாடி என்ன குற்றம் படுத்துறாங்க, ஒண்ணுமே இல்லையே. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு வார்த்தையை குறிப்பிடுகிறார், உன் கடவுளாகிய நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று என்ன செய்கிறார், ஒரு வார்த்தையை குறிப்பிடுகிறார். புலம்பல் 3:31 வாசிக்கிறோம், என் தலைவர் என்றுமே கைவிட மாட்டார், இன்றைக்கு மட்டுமல்ல என்றுமே கைவிட மாட்டார் என்ற வார்த்தையை என்ன செய்கிறார், குறிப்பிடுகிறார். அன்று மோசே அந்த செங்கடல் ஓரத்திலே நின்று கொண்டிருக்கிறார். அந்த மக்கள்லாம் மோசேயை பார்த்து கேள்வி கேட்கிறாங்க, நாங்க எகிப்தியருக்கே ஊழியம் செய்யலாமே, எங்க ஏன் என்ன கூட்டிட்டு வந்தீங்க, எங்களெல்லாம் இங்க சாவதற்கு எங்களை கூட்டி வந்தீங்கன்னு மோசைய பயங்கரமா கேள்வி கேட்கிறாங்க. ஆனா எகிப்திலே ஆண்டவர் 10 வாதைகளை அனுப்பி எவ்வளவு அற்புதங்களை செய்தார், அவர் மீது நம்பிக்கை இல்லை. இப்ப மோசையுடன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல மோசே ஜெபித்த போது, ஒரு கோலை நீட்டிய போது செங்கடல் இரண்டாய் பிரிந்து அந்த ஆண்டவர் மோசே ஜெபத்திற்கு கைவிடாமல் பதிலளித்து எல்லாரும் அந்த செங்கடல் நடுவே உலர்ந்த தரையிலே நடந்து சென்று பாருங்க, அந்த மக்களெல்லாம் கைவிடாமல் பாதுகாத்து கொண்டது போல உங்களையும் என்னையும் இந்த ஆண்டவர் என்ன செய்வார், கைவிடாமல் பாதுகாத்து கொண்டிருப்பார். பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் அதிகமா தனிமையில தான் இருக்கிறேன். ஏன்னா என்னன்னு தெரியல, நிறைய பேர் பழகுவாங்க, கொஞ்ச நாள்லயே போயிருவாங்க. நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், என்ன ஆண்டவரே நல்லா பழகுறாங்க பேசுறாங்க, கொஞ்ச நாள்ல போயிடுறாங்கன்னு அப்படி கேட்பேன். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை வேறு பிரித்து எடுத்திருக்கிறேன், உன்னோடு வருபவர்கள் எல்லாம் என்னோடு நடந்தால்தான் உன்ட பழக முடியும். யாரை நான் உன்னிடம் அனுமதிக்க மாட்டேன், என்னோடு இருப்பவர்களை உன்னோடு அனுமதிப்பேன் என்றால் நீ எனக்குரியவன் என்று ஆண்டவர் அநேக இடத்திலே சொல்வார். இன்னும் என் வாழ்க்கையிலே என்னுடைய குடும்பத்தை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழக்கம் கம்மி தான், அதிக நண்பர்கள் கிடையாது, அதிக உறவினர்கள் இல்லை.
ஆனால் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் அல்லவா? அவருக்கு சித்தமானவர்களை நான் சந்திப்பேன், அவருக்கு சித்தமானவரோட பேசுவேன், அவருக்கு சித்தமானவர்களோட தான் நடக்க முடியுது. ஏனென்றால் என்னோடு ஆண்டவர் இருந்து வழி நடத்தியது போல உங்களை வழி நடத்துவார். திருப்பாடல் 94:14 வாசிக்கிறோம். ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார், தன் உரிமை சொத்தாம் அவர்களை கைவிட மாட்டார் என்று வார்த்தையை குறிப்பிடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார் என்ற வார்த்தையெல்லாம் தியானித்திருக்கிறோம். எப்படிப்பட்ட வார்த்தைகள்! இந்த மாதத்திலே முதல் வாரத்திலே 3ஆம் தேதியிலே ஆண்டவர் நம்மை இந்த வார்த்தை கொடுத்து நம்மளை திடப்படுத்துகிறார். இந்த மாதம் முழுவதும் உன்னை கைவிட மாட்டேன், வருகிற மாதம் முழுவதும் உன்னை கைவிட மாட்டேன், உன் பிள்ளைகளை கைவிட மாட்டேன், உன் பிள்ளைகளை மேகத்தூணாவும் நெருப்பு தூணாவும் பாதுகாப்பேன், உன்னுடைய கணவரை உன்னுடைய மனைவியை அக்கினி கோட்டைகளை வைத்து உன்னை பாதுகாப்பேன், கேடயமாக பாதுகாக்கப்பட்டேன். என்னுடைய பிள்ளைகள் கற்பாறை மேல் நடப்பட்ட அந்த கட்டப்பட்ட வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் புயலோ காற்றோ எதுவும் அந்த பிள்ளைகளை ஒன்று செய்யாது என்று ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுக்கிறார். எத்தனையோ நாட்கள் நீ துவண்டு போயிருக்கலாம், எத்தனையோ நாட்கள் நீ அழுது புலம்பி இருக்கலாம், யாரும் இல்லையே, என்னை கைவிட்டு விட்டார்கள், என்னை ஏமாத்தி விட்டார்களே, என்னை நம்ப வைத்து ஏமாத்தி விட்டார்களே, நான் இன்றைக்கு அனாதையாக இருக்கிறேனே, அவமானப்பட்டு நிற்கிறேன், தெற்கச்ச நிலையில நிற்கிறேனே, நான் வெளியிலே தலகாட்ட முடியல, எனக்காக யார் இருக்கிறார், பெரும் சுமையாய் இருக்கிறேனே என்று என்னைக்கும் உன்னை தனிமைப்படுத்திக் கொண்டு அழுது கொண்டு இருக்கிறாயா? இதோ இந்த நாளிலே இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற யாரோ ஒருவரிடம் ஆண்டவர் பேசுறார். நீ விழுந்து போன நாள்களுக்கு பதிலாக, நீ தூக்கி எறியப்பட்ட நாள்களுக்கு பதிலாக நான் என்று உன்னோடு இருந்து மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்று அந்த வார்த்தை ஆண்டவர் குறிப்பிடுகிறார். ஆண்டவர் அந்த வார்த்தையை தலைமேல் வைக்கிறார். உங்க குடும்பம் விழப்பட்ட இடத்திலே ஆண்டவர் தூக்கி நிப்பாட்டுகிறார். நீ புறந்தள்ளப்பட்ட இடத்திலே ஆண்டவர் மீண்டுமாய் உன்னை கைவிட்டு உன்னை ஆண்டவர் மீண்டுமாய் கை கொடுத்து உன்னை உயர்த்துகிறார். எத்தனையோ இடத்திலே ஆண்டவர் உங்களை இனி உயர வைக்க விரும்புகிறார், உங்களை உயர்த்த வைக்க விரும்புகிறார். கைவிடா தேவனாக இருக்கிறார். உங்களுக்குள்ள ஒரு பலனை கொடுக்கிறார், உங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை கொடுக்கிறார். வாக்குத்தத்தினால் நிரப்பி இருக்கிறார், மகிமையினால் நிரப்பி இருக்கிறார், அந்தவருடைய கிருபையினால் நிரப்பி இருக்கிறார். கைவிடா தேவனாக இருக்கிறார். உன்னையும் என்னையும் என்று அந்த வார்த்தையை கொடுத்து ஆண்டவர் உங்களை உயர்த்தி கொண்டிருக்கிறார். எங்கெல்லாம் நீ கண்ணீர் வடித்தாயோ அதே இடத்திலே ஆண்டவர் உன்னை கைவிடாமல் உயர்த்த போகிறார். எங்கெல்லாம் தூக்கி எறியப்பட்டு வேதனையோடு இருக்கிறாயோ, எந்த இடத்துல நீ இழந்து நிற்கிறாயோ, எந்த இடத்துல நீ அவமானப்பட்டு நிற்கிறாயோ, யாரும் உனக்கு உதவி செய்ய மாட்டார்கள் என்று சொல்லி இருக்கலாம். அந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடவே மாட்டேன் என்று குறிப்பிடுகிறார். இங்க இருக்கிற பிள்ளைகளை நிரப்பும், வார்த்தையை கொடுத்து நிரப்பும், வாலிப தங்கச்சி தம்பிகளை நிரப்பும், பெற்றோர்களை நிரப்பும், ஊழியர்களை நிரப்புங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிற தனிமையில இருக்கிற ஐயா, எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற ஐயா, எல்லாவற்றை விட்டு கொடுத்து விட்டாயா, எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டதா? ஒரு வழியாய் வருபவர்கள் இனி 7 வழியாய் திரும்பி சொல்வார்கள். உனக்கு எதிராக உருவாகும் எந்த ஆயுதமே இனி வாய்க்காதே போகும். இன்று காணும் எகிப்தியர்களே இனி காண மாட்டீர்கள் என்று அந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து இந்த வார்த்தையை குறிப்பிடுகிறார். அவர்தான் மெய்யான இஸ்ரவேலின் தேவனாகிய ஆண்டவர் பேசுகிறார். நான் உன்னை கைவிடவே மாட்டேன் குறிப்பிடுகிறார். இந்த வார்த்தையினால் பிள்ளைகளை நிரப்புங்க, தைரியப்படுத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென். Praise the Lord. கடைசி நேரத்துலையும் வர்றாங்களா? அவங்கள அட்மிட் பண்ணாதான். Thank you brother.